வயலன்ஸ், அடல்ட் கண்டென்ட் நிறைஞ்ச ஒரு டிஃப்ரெண்டான ஃபாரின் சீரிஸ் பார்க்கணும்னு இருக்கீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோ தான் இது. The 8 show web சீரிஸோட review தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சீரிஸோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஒரு 8 பேர், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பண தேவைனால இவங்க இந்த கேமுக்குள்ளே வராங்க. எவ்வளோ நேரம் இவங்க அந்த செட்டுக்குள்ளே இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு காசு ஏறும். அதிக நேரம் அங்கே இருந்து அதிகமான பணம் சம்பாதிக்கணும்னு அவங்க பண்ணுற அந்த விஷயம் என்ன? மொத்தம் 8 ஃப்ளோரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ளோரு, ஒவ்வொருத்தருக்குமே வேற வேற அமௌண்ட் தருவாங்க. அப்படி தரத்துக்கான காரணம் என்ன? அடுத்தடுத்து வரக்கூடிய ட்விஸ்ட்டு, அங்கே வர பிரச்சனை, இது எல்லாத்தையுமே தாண்டி கடைசியாக இவங்க எப்படி வெளியே வராங்கன்றது தான் இந்த சீரீஸோட கதை. இந்த சீரீஸில் அடல்ட்டு கண்டென்ட், டபுள் மீனிங்கு, வயலன்ஸ்னு அள்ளி இறச்சி வச்சிருப்பாங்க. இதனால இந்த சீரீஸை ஃபேமிலியோட பார்க்கவே முடியாது. 8 பேர் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கு. 8 பேருமே டிஃப்ரெண்டான கேரக்டர். இந்த 8 பேர்த்தோட கேரக்டரை பார்த்தீங்கன்னா 8வது ஃப்ளோரில் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தோணும் அந்த பொண்ணை சாவடிக்கணும்னு. அந்த அளவுக்கு அந்த பொண்ணோட கேரக்டர் கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 6வது ஃப்ளோரில் வில்லத்தனமான ஒரு வில்லன் இருப்பார். அவரை பார்த்தாலும் உங்களுக்கு கோவம் வரும். இந்த சீரீஸோட முக்கியமான கேரக்டர் யாருன்னா தேர்டு ஃப்ளோரில் இருக்கிறவர் தான். அவரோட கேரக்டர் நமக்குள்ள ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். நம்ம எல்லாருமே மனசில் ஒன்று நினைப்போம், ஆனால் அதை செய்ய மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் தேர்டு ஃப்ளோரில் இருக்கிறவர். இந்த 8 பேத்துக்குள்ளாரியே பழி வாங்கிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு வயலன்ஸான சீரீஸ் தான் இது. இந்த வெப் சீரிஸோட மொத்த டைம் 7 மணி நேரம் வரும். 7 மணி நேரத்துக்கு இந்த சீரீஸ் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சூப்பரான சீரீஸ்னு சொல்ல முடியாது. ஒரு சில விஷயத்துக்காக வேணா இந்த சீரீஸை பார்க்கலாம். அடல்ட் கண்டென்ட் இருக்கணும், வயலன்ஸ் நிறைய இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்க சீரீஸை நான் பார்ப்பேன்னு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த சீரீஸை பார்க்கலாம்.